கரை கண்டுபிடிச்ச பகுத்தறிவு தந்தை. அப்படித்தான் நீங்க பேசணும் பகுத்தறிவாதி. எந்த அளவுக்கு தவறுகளை சொல்லும்போது என்ன ஆயிட்டீங்க? இறைவனோட கம்பேர் பண்ற அளவுக்கு வந்து பேசுற அளவுக்கு வந்ததுனால அது இறைவேதம் நகை நிறுவனம் ஆயிடுச்சு. ஒண்ணு நான் தெளிவா சொல்றேன், நெஞ்சில கை வச்சு இப்ப சொல்றேன், உங்களை பற்றி நாங்கள் நினைத்திருந்தது நூறு சதவீதம் உண்மை என்று நிரூபிக்கிறீங்க. மதவாதிகள் எப்படி தங்கள் தவறுகளை நியாயப்படுத்துவோம், நாங்க நியாயப்படுத்த மாட்டோம், தப்ப தப்புன்னு ஒத்துக்கொள்வோம். ஆனால் நியாயப்படுத்துவார்கள் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டு இருந்தீர்களோ அதை பூரா இப்ப செய்யறீங்க. இப்ப கேட்ட கேள்விக்கு நீங்க சொன்ன பதில் அவ்வளவும் தவறு, அவ்வளவும் பொய், அவ்வளவு உண்மைக்கு எதிரானது. என்னது? அவர் சடங்கு சம்பிரதாயத்துக்காகவும் எதிர்த்தார் கல்யாணத்தை, அதை நாங்க கேட்கலன்ட்டோம். அதாவது சடங்கு பாப்பான் செஞ்சு வைக்கிறதுக்காகவும் எதிர்த்தார், அது ஒரு தனி கிரவுண்ட். இன்னொன்னு என்ன, புள்ள குட்டி பெறக்கூடாதுங்கிறதுக்கு எதிர்த்தார். மேட்ரு என்ன, செக்ஸே இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் எதிர்த்தார். அந்த மாதிரியான புள்ள குட்டி பெறுவது இருக்கிறதுக்கு தான் என்ன சொல்றாருன்னு பாருங்களேன், இந்த கல்யாண முறை இருப்பதனால் தானே குழந்தை குட்டிகள், அவற்றுக்கு சொத்துக்கள் சம்பாதிப்பது, அதுவும் எதை செய்தாவது சம்பாதிப்பது, இது என்ன மாதிரி கல்யாணம் பண்ணாலும் நடக்கத்தானே போகுது. நீங்க பாப்பானை வச்சு கல்யாணம் பண்ணாலும் ரிசல்ட் இதுதான், பெரியார் வச்சு கல்யாணம் பண்ணாலும் அதே புள்ள குட்டியை பத்தி அதன் ரிசல்ட். அவர் அதுக்காக எதிர்த்ததை நாங்கள் கேள்வி கேட்காமல் இருந்து உங்களுக்கு தப்புன்னு நெஞ்சில சொன்னா கூட கடவுள் நம்புவர்கள் எப்படி அதை பக்தியோடு பார்த்து கொண்டு மூடி மறைத்து பூசி மெழுகி பொய்வாதங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்றீங்களோ அதை மிஞ்சி இப்ப பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நேர்மையானவர் என்ன சொல்லணும்? கிறுக்குத்தனமா உழைத்தாரியான்னு சொல்லணும். அப்ப எந்த அளவுக்கு அதை என்ன மாதிரி மேட்டர் அவர் சொல்றாரு? பிராமணன் சூத்திரன் என்ற அமைப்புக்கும் புருஷன் பொண்டாட்டி அமைப்புக்கும் வித்தியாசம் இல்லைங்கிறார். என்ன மாதிரி மேட்டர் அவர் எடுக்கிறாரு? புருஷன் பொண்டாட்டிங்கிற கான்செப்ட் தப்புங்கிறாரு. இவர் ஐயர் வச்சு கல்யாணம் பண்ணதுனாலதான் வேணாங்கிறாருங்கிறாரு. அதுவும் சொன்னார், ஐயர் வச்சு கல்யாணம் பண்றதும் வேண்டாம் என்றார். அதை நாங்கள் கேட்கவில்லை. ஐயர் வச்சு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா அதை பகுத்தறிவு நாங்க சொல்லுவோம். அது கொஸ்டினபிள் இல்லை, அது கேள்வி இல்லை. கேள்வி என்ன, கல்யாணங்கிற கான்செப்டை மறுத்தாரா இல்லையாங்கிறதான் கேள்வி. காரணத்தோட மறுக்கிறார். அதுக்கு நீங்க பதில் என்ன சொல்லணும்? நேர்மையால பதிலா இருந்தா என்ன சொல்லணும்? ஆமா, இப்படி சொன்னது தப்புன்னு சொல்லணும். பெண் விடுதலைக்கு சொன்னார், பல அர்த்தங்கள் கொடுத்து பார்க்கணும் தான். இது இது என்ன நியாயம் இது? அப்ப இதே மாதிரி இப்ப புராண இதிகாசங்கள் அவன் சொன்னதுக்கு அர்த்தம் கொடுத்து பார்த்துட்டு போயிட வேண்டியதானே? ஆமா ஆமான்னு அர்த்தம் வச்சுதானே இருப்பான். நீங்க சொல்ற மாதிரியான ஏதாவது ஒரு அர்த்தத்தை கற்பிச்சுட்டு அவன் இருக்கத்தானே செய்வான். அப்ப அடுத்தவன்லாம் அர்த்தம் கற்பிச்சான்னு சொன்னா அந்த அர்த்தம் சரியான்னு பாப்பீங்க. நீங்க ஏதாவது அர்த்தம் கொடுத்துட்டா அதை கண்ணை மூடிட்டு ஏத்துக்கணும்னா யாரு மூட நம்பிக்கை?
யாரு பகுத்தறிவு பயன்படுத்தாதவங்க உங்களுக்கு வழங்கலையா? அதை விட தெளிவா ஒரு பாரா மூணு பாரா நல்ல மூணு பாரா, ஒரு பாராவுல கல்யாணம் பேசிக்க தப்புன்னு சொல்லி போடுறாரு. அடுத்த பாராவுல இருபத்தி ரெண்டு வயசுல கல்யாணம் பண்ணுங்கிறாரு. அடுத்த பாராவுல அதனால் தான் சொல்கிறேன் கல்யாணமே வேண்டாம், புள்ள குட்டி வேண்டாம்ங்கிறாரு. இப்படி ஒருத்தர் பேச இயலுமா? அட ஒரு ஒரு நேரத்துலங்க அவர் சொல்றபடி அமெரிக்காவுல பேசுனதோ இது லண்டன்ல பேசுனது கிடையாது. எல்லாமே ஒரு விடுதலையில ஒரு நாள்ல ஒரு தலையங்கத்துல ஒரு ஒரு தொடர்ல பேசின மூணு பாரா தான். அப்ப என்ன ஒரு பாரால கல்யாணம் பண்ணுங்கிறாரு, அடுத்த பாரா. அப்ப நான் என்ன பாக்குறேன், இவர்கள் மதவாதிகளை விட குருட்டு நம்பிக்கையில் இருக்கிறார்கள். பகுத்தறிவு உங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. அடுத்தவனுடைய குறைகளை நோன்றதை விட கூடுதல் குறை நீங்கள் வைத்துக் கொண்டு எப்ப நீங்க நான் எப்ப அதிகமா சொல்ற பதில் என்ன, எங்களுக்கு பெரியாருக்கு சம்பந்தம் இல்லைன்னு மேம்போக்கா சொல்லிட்டு போயிருவாங்க. இப்படி ஒருவர் உளறினால் எப்படி கண்டிக்கணும் அப்படி கண்டிச்சீங்களா? என்னையா மனுஷன் அறிவுள்ளவன் பேசுவானாயா? ஆண் பெண்கிற மேற்று இல்லாம உலகம் இயங்குமாயா? நானே கல்யாணம் பண்ணிருக்கேன், என்னையா கிறுக்குத்தனமா பேசுறேன்னு கேட்டீங்களா? அவர் எழுதும் போது கேட்டாங்களா யாராவது? அப்ப எதை உண்டாக்கி இருக்கு? முழுக்க முழுக்க அப்ப பெண்ணடிமை ஒழிக்கிறது கற்பப்பை அறுத்து வீசுன்னு சொல்ல வேண்டியான பாப்பா பூணூல் போட்டதுனாலதான் அடிமை அடிமைத்தனம் பண்றானா என்ன பண்ணணும்? அவர் சொல்லணும் கற்பப்பை அறுத்து வீசு, இல்லாட்டி இந்த புள்ள பெறதுக்கு மேற்று என்னவோ அது ஆம்பளை அறுத்து வீசுன்னு சொல்ல வேண்டியானே. நான் என்ன கேட்கிறேன், என்ன என்ன பகுத்தறிவு? அவர் சிந்திக்கிற மெத்தட் அவருக்கு தெரியல. உங்களுக்கு எப்படி தெரியவில்லையோ நான் வருத்தப்படுகிறேன். பகுத்தறிவாளரா நாங்க என்ன நாங்க எதிர்பார்த்தோம்னு சொன்னா, பெரியார் எங்களுக்கு என்னையா இது தப்பு, அவர் சடங்குக்கு கல்யாணத்தை மறுத்தால் அது பகுத்தறிவு நாங்க ஒத்துக்கொள்வோம். அதை நாங்க கேட்கல உங்கள்கிட்ட. காரண காரியத்தோட இதை சொன்ன சரியா சரின்னு சொன்னால் அப்ப நீங்க செய்யுங்க. ஏன் நீங்க கல்யாணம் பண்ணீங்க? உங்க மகனுக்கு கல்யாணம் பண்ணுவீங்களா இல்லையா? உங்க மகளுக்கு கல்யாணம் பண்ணுவீங்களா இல்லையா? உங்க தங்கச்சி கல்யாணம் பண்ணுவீங்களா இல்லையா? ஒரே ஒரு தொண்டனாவது இவர் சொல்ல கேட்டு இதுலதான் பெண்ணடிமைத்தனம் ஒழியும்னு ஒருத்தனாவது நடக்க முடிஞ்சான்னு கேட்டா, அதுக்கு பதில் கேட்டா மணியம்மைய சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணாருங்கிற டாபிக் நாங்க இனிமே கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி அது வரக்கூடாதுங்க இருக்கு, அதுக்கு பேசிக்க போறாரு. அதுக்கெல்லாம் இப்ப சொன்ன காரணம்லாம் இல்ல. அது காரணம் என்ன? அதாவது சொத்துக்களை வந்து ட்ரஸ்டா எழுதி வைக்க இயலாதான். முதல்ல இயக்கத்தினுடைய சொத்தை ட்ரஸ்டா எழுதலாம். அவருடைய சொத்தை எழுதுறதுக்கு தான் இந்து மதத்துல பிரச்சனையாகும். அதுல கூட பொண்டாட்டிக்கு தான் எழுதணும் கிடையாது. இந்து மதத்துல எந்த சட்ட நிபுணத்தை கேட்டீங்க? வளர்ப்பு மகன் இருக்கு இந்து மதத்துல. மொவளா வளர்ப்பு மகனை தத்தெடுங்க எழுதலாமே. பச்சையப்பா ட்ரஸ்ட் இருந்துச்சா இல்லையா? அண்ணாவெல்லாம் படிச்சாரு. நான் என்ன கேட்கிறேன், பொண்டாட்டி ஆக்கினா தான் எழுத முடியும் இந்து மத சட்டத்தில் இருக்கா? என்ன அரசியல் சட்டப்படி ஒரு இந்து பெரியாருக்கு வந்து இந்துலா தான் பொருந்தும். அவர் தன்னை இந்து இல்லைன்னு சொல்லி கொண்டாலும் இந்து மத சட்டம் தான் அவருக்கு பொருந்தும். அப்ப இந்து மத உள்ள தாத்தா சொத்து பேரனுக்கு இருக்கு, அப்ப அந்த மாதிரி ஒரு பொது அமைப்புக்கு எழுத முடியாதுன்னு காரணம் சொன்னீங்கன்னா, வளர்ப்பு மகள் என்றால் எழுத முடியுமா முடியாதா?
அல்லது அங்க உள்ள எத்தனை ஆண்கள் இருக்கிறீங்க, மூணு பேர் யாராவது ஒரு ஆளை வீரமணியோ யாராவது ஒரு ஆளை வளர்ப்பு மகனாக்கி எழுதி கொடுக்க வேண்டியதானே? அது அவர் சொத்துக்கு தான் அது கூட பொருந்தும். இயக்கத்தின் சொத்துக்கு அது பொருந்தாது. நல்லா விளங்கிருங்க. அவர் செஞ்சது வந்து இயக்கத்தின் சொத்தையா அவருடைய சொந்த சொத்தையா? அனைத்தையுமா? அதையே வித்தியாசப்படுத்தி பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஊரு ஊரா தராசுல எடைக்கீரை தங்க நாணயம் வாங்கினாரு, எடைக்கீரை வெள்ளி வாங்கினாரு, அந்த காசு அப்பன் சொத்தா, அது மக்கள் சொத்தா, அது வந்து இயக்கத்தின் சொத்தா? அது அது இயக்கத்துக்கு போகணுமா, ஒரு தனி பொம்பளைக்கு போகணுமா? அது அந்த கேள்வி வருமா? நான் கேட்டுக்கிறேன். நீங்க தப்பு தப்பா ராங்க ராங்கா சொல்றீங்க. இந்த கதைகள்லாம் நிக்காது. சட்டம் தெரியாத ஆள்கிட்ட சொல்லுங்க. கல்யாணம் முடிச்சு டைவர்ஸ் பண்ண வேண்டிய நேரத்தை மாத்தி விட்டு சரி அவர் கேட்கிறாரு. அவரு அதெல்லாம் மேட்ரு. நான் கேட்கிறேன், நீங்க வந்து பகுத்தறிவாளர் எனக்கு பதில் சொல்லணும். நீங்கள் மதவாதியா பதில் சொல்லக்கூடாது. மதவாதிகள்கிட்ட என்ன குறை சொன்னீங்க, அந்த மதவாதியை திடீர்னு மாறிக்கிட்டீங்க. இப்ப உங்கள்கிட்ட வேதம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு பெரியார் அப்படிங்கிற டைப்ல கொண்டு வரக்கூடாது. நீங்க நீங்க என்ன பதில் சொல்லணும்னு கேட்டா, கல்யாணமே பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு அறிவாளியிடமிருந்து வராது. உடற்கூறு ரீதியாகவும் ஹார்மோன் ரீதியாகவும் நடைமுறை ரீதியாகவும் பகுத்தறிவு ரீதியாகவும் மனித குலம் உயிரினங்கள், இந்த சாலினி டாக்டர் சாலினி எழுதின தத்துவத்தின் பிரகாரமும் உயிரின பெருக்கத்துக்குத்தான் இந்த செக்ஸே உண்டானது. ஆண் பெண் என்கிற மேற்று எல்லா ஜீவன்களையும் வந்தது ஒன்லி இனப்பெருக்கம் மட்டும்தான், சந்தோஷம் கூட ரெண்டாம் பட்சம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கு. எல்லா விதமான அறிவியல், விஞ்ஞானம், ஆய்வு, அனுபவம் அத்தனை தூக்கி மூலையில போட்டு மிதிச்சு போட்டு கல்யாணம் பண்ண புள்ள பெறாத, புள்ள பெறாட்டி சயின்ஸ்ல எவ்வளவு கேடுன்னு அது தனியா இருக்குது. அந்த கர்ப்பப்பையில என்ன மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் வரும் அந்த அறிவும் இல்லாமல் ஒருத்தர் சொல்றாரு, யாரும் கடைபிடிக்க முடியாத நெஞ்ச நிமித்தி இவர் யாரும் சொல்ல முடியாத தப்பை சொன்னார் என்று கேள்வி கேட்ட பிறகு கூட உங்களுக்கு சொல்ல முடியவில்லை என்றால் நீங்கள் முதல் தர மூட நம்பிக்கையாளர் நான் சொல்வேன். நீங்கள் பகுத்தறிவாளர் நான் ஒத்துக்கொள்ள முடியாது, உலகம் ஒத்துக்கொள்ளாது. தொடருங்க சார்.
பதினெட்டு. அடுத்தபடியாக பெரியார் உதிர்த்த பகுத்தறிவு முத்துகளில் அடுத்த செய்தி, அவர் வந்து விடுதலை நாளிதழ் பத்திரிகையில் பதினாலு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எழுதப்பட்ட செய்தி. அதாவது பொங்கல் பண்டிகையை பற்றி சொல்லுகின்றார். இந்த பொங்கல் பண்டிகை என்பதற்கு சரியான பொருள் அறுவடை பண்டிகை என்பதாகும். இவற்றில் கன்னி பொங்கல் என்பது சிறு பெண், அதாவது சிறு பெண்ணுக்குரிய வியாக்கியானம், பூப்படையாத, கல்யாணம் இல்லாத, கலவி அறியாத பெண் என்பவள் என்பவர்கள் சமையல் செய்து பழகுவதற்காக அவர்களையே கொண்டு சமையல் செய்யப்படுவதாகும். இதில் பெரிய பெண்கள் அந்த சிறிய பெண்களுக்கு சமையல் முறையை சொல்லிக் கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான பகுத்தறிவு தத்துவத்தை கூறுகின்றார்.
அதாவது பண்டிகை என்பதை முதல்ல வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பகுத்தறிவு வேண்டும். இவர் பண்டிகையை மறுப்பதற்கு அதற்குரிய காரணமாக சொல்வது என்னவென்றால், ஆரிய பண்டிகைகள்லாம் நிறைய இருக்கான், அதை மறுப்பதற்காக பார்ப்பனியர்களுடைய இம்மாதிரியான அட்டூழிய அக்கிரம காரியங்களில் இருந்து விடுபட்டு மனிதர்களாக நாம் வாழ வேண்டுமானால் பொங்கல் பண்டிகையை என்பதை முதல் நாள் என்றும், அதாவது பார்ப்பன பண்டிகையிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காகத்தான் பொங்கல் பண்டிகையை நாம் கொண்டாட வேண்டும் என்று இவர் அழுத்தமாக சொல்கின்றார். இது பகுத்தறிவா என்று ஒருவன் யோசிக்கணுமா இல்லையா? ஒருத்தன் வந்து